Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான டீக்கடை கஜடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கஜடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 200 கிராம், தயிர் 100 கிராம், ஜீனி 100 கிராம், ரவை 50 கிராம், சமையல் சோடா 1/4 ஸ்பூன், ஏலக்காய் 4, உப்பு மற்றும் எண்ணெய். ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் கோதுமை மாவு, ரவை, உப்பு அரை ஸ்பூன், சமையல் சோடா 1/4 ஸ்பூன், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஜீனியையும் ஏலக்காயும் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்ததை இப்போ இந்த கோதுமை மாவோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு முடித்ததுக்கப்புறமா இதில் நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடயே தயிரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, தயிர் நெய் மட்டும்தான் சேர்த்தோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நமக்கு இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு, மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தயார் பண்ணி வச்ச மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ 2 பக்கமும் நல்லா செவந்திருக்கு, பபுள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே பேட்ச் பேட்சாக எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது வந்து சூடாக சாப்பிடும்போது நமக்கு கிறிஸ்பினஸ் தெரியாது. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.